பிப்ரவரி ஆறு இன்றைய புனிதர் புனிதர் கொஞ்சாலோ கார்சியா. நினைவு திருநாள் பிப்ரவரி ஆறு. பிறப்பு பிப்ரவரி ஐந்து ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தேழு. வாசை, மும்பை, போர்ச்சுகீசிய இந்தியா. இறப்பு பிப்ரவரி ஐந்து ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றேழு. நாகசாகி, ஜப்பான். புனிதர் கொஞ்சாலோ கார்சியா போர்ச்சுகீசிய இந்தியாவில் பிறந்து ஜப்பான் நாட்டில் மறை சாட்சியாக மரித்த ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் இருபத்தாறு புனிதர்களுள் ஒருவர் ஆவார். இவர் ஒரு பிரான்சிஸ்கன் பொதுநிலையினர் சகோதரர் ஆவார். இந்தியாவில் பிறந்து அருட்பொழிவு செய்யப்பட்ட முதல் புனிதரும் இவரேயாவார். மும்பை நகரின் வடக்கே சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மேற்கத்திய கடற்கரை நகரான வாசை என்னுமிடத்தில் பிறந்தார். இவர் வாழ்ந்த அக்காலத்தில் அப்பகுதி போர்ச்சுகீசிய காலனித்துவ ஆட்சியின் கீழ் இருந்தது. இவரது தந்தை ஒரு போர்ச்சுகீசிய படை வீரர் ஆவார். தாயார் கொங்கன் மொழி பேசும் ஒரு இந்திய பெண் ஆவார். இவர் ஜப்பான் பிரான்சிஸ்கன் சபைத்தலைவரான புனிதர் பீட்டர் பாப்டிஸ்டின் வலக்கரமாக இருந்தார். குண்டிஸ்லாவுஸ் கார்சியா எனும் இயற்பெயர் கொண்ட இவர் வாசையில் பணியாற்றிய செபஸ்தியோ கான்கால்ஸ் என்னும் இயேசு சபை குருவிடம் கல்வி பயின்றார். இயேசு சபையினரிடமே கி பி ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு முதல் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்திரண்டு வரை எட்டு வருடம் பயின்றார். தனது பதினைந்தாம் வயதில் குரு செபஸ்தியோவுடன் ஜப்பான் சென்றார். ஜப்பானிய மொழியை இவர் எளிதில் கற்றதால் அம்மக்களின் நன்மதிப்பை பெற்றார். இவர் அங்கிருந்து ஆல்கோ சென்று வணிகம் செய்தார். அது தென்கிழக்காசியா முழுவதும் பல கிளைகள் கொண்டு பரவியது. இவரின் கனவான இயேசு சபை குருவாவது நிறைவடையாமலேயே இவர் பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள மணிலாவுக்கு பொதுநிலை மறைப்பணியாளராய் சென்றார். அங்கே பிரான்சிஸ்கன் சபை குருவான பீட்டர் பாப்டிஸ்டினால் தூண்டப்பட்டு அச்சபையில் பொதுநிலை சகோதரராக சேர்ந்தார். தொழுநோயாளர்களோடு அங்கே பணியாற்றினார். அப்போதே அவர் அச்சபையில் திருநிலைப்பாட்டினை பெற்றார். மே இருபத்தாறு ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றிரண்டு இல் பிலிப்பைன்ஸ் நாட்டின் எசுபானிய ஆளுநரால் அரசு சார்பாக ஜப்பானுக்கு அனுப்பப்பட்டார். அங்கே நான்காண்டுகள் பணிபுரிந்த பின்னர் அப்போது ஜப்பானிய சர்வாதிகாரியால் ஆட்சி விரோத செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு அவர்கள் தங்கியிருந்த மியாகோ கியோட்டோ என்னும் இடத்திலிருந்த மடத்திலேயே டிசம்பர் எட்டு ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றாறு அன்று சிறை வைக்கப்பட்டார். சில நாட்களுக்கு பின் மாலை செபம் செய்து கொண்டிருந்தபோது அவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஜனவரி மூன்று ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றேழு அன்று கைது செய்யப்பட்ட இருபத்தாறு பேர்களுடைய இடது காதுகள் அறுத்தெறியப்பட்டன.
அவற்றை கிறிஸ்தவர்கள் எடுத்து பாதுகாத்து வந்தனர். பிப்ரவரி ஐந்து ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றேழு அன்று அவர்களை சிலுவையில் அறைய ஆணை பிறப்பிக்கப்பட்டது. சிலுவையில் அறையும் இடத்தை கார்சியா முதலில் அடைந்தார். அவர் முதலில் அங்கிருந்த ஒரு சிலுவையின் அருகில் சென்று, இது எனக்கானதா என்றார். இது இல்லை என்று பதில் கூறி அவரை வேறு சிலுவையிடம் கூட்டிச் சென்றனர். சிலுவையை அடைந்ததும் முழந்தாள் பணிந்து அதனை தழுவினார். அவரோடு கைது செய்யப்பட்ட மற்றெல்லோரையும் சிலுவையில் அறைந்தார்கள். பின்பு அவரை இரண்டு ஈட்டி கொண்டு இதயத்தில் குத்தினர். இவர் சிலுவையில் சாகும் வரை இறை புகழ் பாடிக்கொண்டே இருந்தார். புனிதர் பட்டமளிப்பு. கி பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு இல் கார்சியாவும் அவருடன் இரத்தச் சாட்சிகளானவர்களும் வணக்கத்திற்குரியவர்கள் என திருத்தந்தை எட்டாம் அர்பன் அவர்களால் அறிவிக்கப்பட்டனர். ஜூன் எட்டு ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்திரண்டு அன்று திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்களால் இவர்கள் அனைவரும் புனிதர்களாக அருட்பொழிவு செய்யப்பட்டது. இவர் ஒரு போர்ச்சுகீசிய தந்தைக்கும் கொங்கன் தாய்க்கும் பிறந்தவராதலால் இவர் இந்திய புனிதராக கருதப்படுவதில்லை. இவர் கத்தோலிக்க திருச்சபையில் அதிகாரப்பூர்வ பட்டியலில் போர்ச்சுகீசிய புனிதராவார்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.